நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகளுடன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் டிசம்பர் மாத நடுப்பகுதியில் இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்வார் என புதிய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். புதிய அரசாங்கம் தேசத்தை பலப்படுத்தும் நோக்கில் இலங்கை நகர்கின்றது என்பதை உலகுக்கு எடுத்துரைக்க உத்தேசித்துள்ளதாகவும் இலங்கை பிரஜைகளுக்கு நிலையான மற்றும் அழகான நாட்டை உறுதி செய்யும் எனவும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மேலும் தெரிவித்துள்ளார். புதிய அமைச்சரவையின் பதவி பிரமாணங்கள் செய்து கொண்ட அமைச்சர்களின் பெயர்களை குறிப்பிட்டு அதிவிசேட வர்த்தமானி வெளியானது. பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வை எளிமையான முறையில் நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் குசானி ரோஹணதீரா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நாளை மறுதினம் முற்பகல் பத்து மணிக்கு முதலாவது கூட்டத்தொடர் ஆரம்பமாக உள்ளது. இதனையடுத்து முற்பகல் பதினொன்று முப்பது மணிக்கு ஜனாதிபதி அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைக்க உள்ளார். அரசியலமைப்பின் முப்பத்தி மூன்றாவது உறுப்புரையின் பிரகாரம் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஒன்றின் ஆரம்பத்தில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைப்பதற்கும் அரசியலமைப்பின் முப்பத்தி மூன்றாவது உறுப்புரையின் பிரகாரம் நாடாளுமன்றத்தின் வைபவ ரீதியான அமர்வுகளில் தலைமை தாங்குவதற்கு ஜனாதிபதிக்கு அதிகாரம் காணப்படுகின்றது. இதன்படி ஜனாதிபதி அரசாங்கத்தின் எதிர்கால நோக்கு தொடர்பிலான விளக்கமான பகுப்பாய்வு கொள்கைகள் பிரகடனத்தை நாடாளுமன்றத்துக்கு மக்களுக்கு முன்வைப்பார். இந்நிலையில் பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வை எளிமையான முறையில் நடத்துமாறு ஆலோசனைகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் குசானி ரோஹணதீர தெரிவித்தார். குழந்தைகளுக்கு மத்தியில் காய்ச்சல் அறிகுறிகள் அதிகரித்து வருவதுடன் வைரஸ் தொற்று மற்றும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக சீமாட்டி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையின் குழந்தைகள் நல மருத்துவ ஆலோசகர் டாக்டர் தீபால் பெரேரா தெரிவித்தார். இருமல், சளி, உடல் வலி மற்றும் அவ்வப்போது வாந்தி உள்ளிட்ட வைரஸ் காய்ச்சல் அறிகுறிகள் பொதுவாக பாதிக்கப்பட்டுள்ளதாக குழந்தைகளில் காணப்படுவதாக அவர் தெரிவித்தார். குறிப்பாக மூன்று நாட்களுக்கு மேல் காய்ச்சல் நீடித்தால் குழந்தைகளின் அறிகுறிகளை உன்னிப்பாக அவதானித்து உடனடியாக மருத்துவ உதவியை நாடுமாறு பெற்றோருக்கு அவர் அறிவுறுத்தியுள்ளார். கடுவலை கொழுப்பிட்டி வீதியில் கொஸ்வத்த சந்திக்கு அருகில் பயணித்த இப்போசாவுக்கு சொந்தமான பஸ் ஒன்றின் மிதிப்பலகையில் கீழே தவறி விழுந்து பஸ் நடத்துனர் உயிரிழந்ததுடன் பயணி ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாக தலங்கம போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று அதிகாலை இடம்பெற்றதுடன் இருவரும் பஸ்ஸின் பின்புறத்தில் உள்ள மிதிப்பயலின் பயணித்துக் கொண்டிருந்த போது திடீரென பஸ்ஸின் மிதிப்பலகையில் இருந்து கீழே தவறி விழுந்துள்ளார். பஸ் நடத்துனர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பதுளை பிரதேசத்தில் வசித்த அறுபத்தி ஒன்பது வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தலங்கம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக ரவி கருணாநாயக்கா தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக அதிவிசேட வர்த்தமானியை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இதேபோல ரவி கருணாநாயக்கா தெரிவு செய்யப்பட்ட விடயம் கட்சி தலைமைக்கும் உறுப்பினர்களுக்கும் தெரியாது என்றும் அது கட்சியின் செயலாளர் தன்னிச்சையாக எடுத்த தீர்மானம் எனவும் கட்சிக்குள் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் நாளை கட்சி உறுப்பினர்கள் கூடி கலந்துரையாட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த வர்த்தமானி அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதேவேளை குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் பொதுஜன பெரமுனவின் தேசிய பட்டியல் உறுப்பினராக நாமல் ராஜபக்ச மற்றும் தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக பத்மநாதன் சத்தியலிங்கம் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர்களின் பெயர்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா நியூசிலாந்து அணியுடனான இரண்டாவது ஒருநாள் சர்வதேச போட்டியிலும் வெற்றியீட்டிய இலங்கை அணி மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் சர்வதேச தொடரை கைப்பற்றியது. பன்னிரண்டு ஆண்டுகளின் பின்னர் நியூசிலாந்து அணியுடன் இருதரப்பு ஒருநாள் தொடரை கைப்பற்றிய வரலாற்றை பதிவு செய்தது. இந்நிலையில் மூன்றாவதும் இறுதியுமான போட்டி இன்று பல்லேகலையில் நடைபெறும் நிலையில் இலங்கை அணி அதிலும் வெற்றியீட்டி தொடரை மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் கைப்பற்றி நியூசிலாந்து அணியை முதன்முறையாக ஒருநாள் தொடரில் வெள்ளையடிப்பு செய்யும் முனைப்பில் உள்ளது. கடற்படையினரால் நாட்டின் மேற்கு கடற்பரப்பில் மேற்கொள்ளப்பட்ட ரோந்து நடவடிக்கைகளில் ஒரே வாரத்தில் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி இரண்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான நூற்றி பன்னிரண்டு கிலோவுக்கும் அதிகமான ஹெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கடந்த பதினான்காம் திகதி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது மில்லியனுக்கும் அதிக பெறுமதியுடைய அறுபத்தி ஆறு கிலோ ஹெரோயின் கைப்பற்றப்பட்டது. அதேபோன்று ஞாயிற்றுக்கிழமை கடற்படையினால் முன்னெடுக்கப்பட்ட ரோந்து நடவடிக்கையில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட பல நாள் மீன்பிடி படகொன்று ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் திங்கட்கிழமை காலை துறைமுகத்திலிருந்து அழைத்து வரப்பட்டனர். இதன்போது குறித்த படகு சோதனைக்குட்படுத்தப்பட்ட போது அதிலிருந்து நாற்பத்தி ஆறு கிலோ நூற்றி பதினாறு கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. அதன் பெறுமதி ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் என கடற்படை தெரிவித்துள்ளது. இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருபத்தி மூன்று தொடக்கம் முப்பத்தி மூன்று வயதுக்குட்பட்ட கந்தர பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் ஆவார். இவர்கள் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளுடன் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இவ்வாண்டில் இதுவரையான காலப்பகுதியில் பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு மில்லியன் ரூபாய்க்கும் அதிக பெறுமதியுடைய போதைப்பொருள் இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மக்கள் இனவாதம், பிரிவினைவாதம் ஆகியவற்றை புறக்கணித்து தேசிய மக்கள் சக்திக்கு ஆணை வழங்கியுள்ளமை வரவேற்கத்தக்கது. புதிய ஆணைக்கமைய அரசாங்கம் செயற்பட வேண்டும். அரசியலில் இருந்து முழுமையாக விலகவில்லை என தேசிய சுதந்திர முன்னணி தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்தார்.
கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு நேற்றைய தினம் முன்னிலையானதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு நாட்டு மக்கள் முழுமையான ஆதரவை வழங்கியுள்ளனர். நாட்டு மக்களின் எதிர்பார்ப்புக்கு அமைய அரசாங்கம் செயற்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றேன். வடக்கு மக்கள் இனவாதம் மற்றும் பிரிவினைவாதம் ஆகியவற்றை புறக்கணித்த தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளித்துள்ளனர். இந்நாட்டில் வாழும் தமிழ், முஸ்லிம் மற்றும் சிங்கள சமூகத்தின் நலனுக்காக அரசாங்கம் செயல்பட வேண்டும். இந்தியா, அமெரிக்கா மற்றும் டயஸ்போராக்களின் தேவைக்கு அமைய அரசாங்கம் செயற்பட்டால் கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட கதியை தற்போதைய அரசாங்கத்துக்கும் ஏற்படும் என்பதை ஜனாதிபதிக்கு குறிப்பிட்டுக் கொள்கின்றேன். அரசியலிருந்து முழுமையாக விலகவில்லை. தனிப்பட்ட காரணங்களினால் இம்முறை தேர்தலில் போட்டியிடவில்லை. செயற்பாட்டு ரீதியாக அரசியலில் ஈடுபட்டுள்ளேன். நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு என்றும் செயற்படுவேன் என்றார். தேர்தல் பெறுபவர்கள் தேர்தல் கலாச்சாரத்தை முற்றாக அரசியல் வரைபடத்தில் இருந்து அகற்றிவிடவும் சம்பிரதாய அரசியல்வாதிகள் பலரை அரசியல் செயற்பாட்டில் இருந்து நீக்கிவிடும் வகையில் அமைந்துள்ளது. தேர்தல் தினத்தின் வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் எந்த முறைப்பாடும் இல்லை என பேப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராச்சி தெரிவித்தார். parliament தேர்தலுக்கு பின்னரான தேர்தல் வன்முறைகள் தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார். வவுனியா ஆண்டியான் புளியங்குளம் பகுதியில் மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழந்தார். மின்சார தாக்குதலுக்கு உள்ளான அவர் செட்டிகுளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சம்பவத்தில் ஆண்டியான் புளியங்குளம் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒன்பது வயதான ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக வவுனியா வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி எட்டு தசம் ஒன்பது மூன்று அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி மூன்று தசம் மூன்று பூஜ்ஜியம் அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதேபோல உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் இரண்டு தசம் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. புதிய அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை கூட்டம் இன்று இடம்பெறவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் அமைச்சரவை கூட்டம் இடம்பெறவுள்ளது. இதேவேளை பிரதி அமைச்சர்கள் நாளை மறுதினம் சத்திய பிரமாணம் செய்து கொள்ள உள்ளனர். நேற்றைய தினம் இருபத்தி ஒரு அமைச்சரவை அமைச்சர்கள் சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர். பணத்தை பாதுகாப்பான முறையில் கொண்டு செல்லும் தனியார் நிறுவனம் ஒன்றின் சாரதியாக செயற்பட்ட ஒருவர் ஏழரை கோடி ரூபாவை கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளார். மினுவாங்கொடை நகரில் வைத்து நிதி கொண்டு செல்லும் வாகனத்தில் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் வாகனத்தை விட்டு இறங்கியுள்ளனர். இதனையடுத்து அவர் பணத்துடன் வாகனத்தை கடத்திச் சென்றுள்ளார்.
இதன் பின்னர் குறித்த வாகனம் கம்பஹா உக்கல்பொட பிரதேசத்தில் கைவிடப்பட்ட நிலையில் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் தப்பிச் சென்றவரை கைது செய்வதற்கு காவல்துறை பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளது. இதற்கமைய அவரின் புகைப்படத்தை ஊடகங்களில் வெளியிட காவல்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. அத்துடன் இது தொடர்பில் தகவல் வழங்குவதற்காக இரண்டு தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இதன்படி சந்தேக நபர் தொடர்பான தகவல்களை பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஆறு பூஜ்ஜியம் எட்டு அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம் ஆகிய இலக்கங்களுக்கு அறியப்படுத்த முடியும் என காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் நாற்பத்தி நான்காயிரம் டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதிகளவான டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்தில் பதிவாகியுள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை பதினோராயிரத்தி எழுபத்தி எட்டு ஆகும். கம்பகா, களுத்துறை, கண்டி, ரத்னபுரி மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களிலும் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாகிஸ்தானில் காற்று மாசு தீவிரமடைந்துள்ளது. இதனால் மக்களுக்கு மூச்சு பிரச்சினை ஏற்பட்டு வருகின்றது. கடந்த மாதத்தில் மட்டும் பத்தொன்பது லட்சம் பேர் மூச்சு பிரச்சினை காரணமாக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர் என தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக பாகிஸ்தானில் உள்ள பஞ்சாப் மாகாணத்தில் காற்றின் தரம் மிக மோசமாக உள்ளது. அங்குள்ள மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக கூட்டம் நிரம்பி வழிவதாகவும் கூறப்படுகின்றது. காற்று மாசுபட்டால் குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் கடும் சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்ற நிலையில் பாடசாலைகளுக்கு விடுமுறை அளித்தால் வாகன பயன்பாடுக்கு கட்டுப்பாடு விதித்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை பாகிஸ்தான் அரசு மேற்கொண்டு வருகின்றது. சந்தையில் கிடைக்கும் மரக்கறிகளின் அளவு வெகுவாக குறைந்துள்ள காரணத்தினால் இந்த நாட்களில் மீண்டும் மரக்கறிகளின் விலைகள் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் எதிர்வரும் பண்டிகை காலங்களில் மரக்கறிகளின் விலைகள் மேலும் அதிகரிக்கும் என சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. காய்கறிகள் மொத்த விலை உயர்வால் காய்கறி விற்பனையாளர்களும் இடைத்தரகர்களும் மொத்த விலையை விட சில்லறை விலையை இரண்டு அல்லது மூன்று மடங்கு உயர்த்தியுள்ளனர். parliament தேர்தல் தோற்கடிக்கப்பட்ட முன்னாள் parliament உறுப்பினர்கள் மாதிவிலவில் உள்ள parliament உறுப்பினர் குடியிருப்பிலிருந்து வெளியேறியதாக parliament வட்டாரங்கள் தெரிவித்தன. இதுவரையில் முப்பது பேர் வெளியேறியதாகவும் மேலும் எண்பது பேர் வெளியேறப் போகின்றார் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. parliament உறுப்பினர்கள் குடியிருப்பை விட்டு வெளியேறுமாறு parliament தலைவர்கள் ஏற்கனவே முன்னாள் எம்பிக்களுக்கு அறிவித்துள்ளனர். parliament பொதுத் தேர்தல் நடைபெறும் நாள் வரையில் முன்னாள் parliament உறுப்பினர்கள் தங்கியிருக்க அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இதனிடையில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட parliament உறுப்பினர்களுக்கு உத்தியோகபூர்வ வீட்டு தொகுதியிலிருந்து வீடுகள் வழங்கப்பட உள்ளதால் அவற்றை சீரமைக்கும் பணி முன்னெடுக்கப்படுகின்றது.
பூநகரி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கடந்த பதினாறாம் தேதி அன்று மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவரிடமிருந்து பலவந்தமாக லஞ்சம் பெற்றதை அடுத்து சம்பந்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் சாரதி கிளிநொச்சி மாவட்ட உதவி போலீஸ் அத்தியட்சருக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைவாக பூநகரி சங்குப்பட்டி பாலத்தில் கடமையாற்றியிருந்த போலீஸ் சார்ஜன் உத்தியோகத்தரை போலீஸ் உதவி அத்தியட்சர் பிரிவினரால் பதினையாயிரத்துக்கும் மேற்பட்ட பணத்துடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்தும் பொழுது பதினான்கு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவுக்கமைய போலீஸ் உத்தியோகத்தர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக பூநகரி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஏ முப்பத்தி ஐந்து பிரதான வீதியில் தர்மபுரம் போலீஸ் நிலையத்துக்கு முன்பாக நேற்று பரந்தர் பகுதியில் இருந்து புதுக்குடியிருப்பு பகுதியை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளும் விஸ்வமடு பகுதியில் இருந்து தர்மபுரத்தை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளும் வீதியின் குறுக்கே திரும்ப முற்பட்ட வேளையில் பரந்தர் பகுதியிலிருந்து வந்த மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதியதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவரும் படுகாயமடைந்த நிலையில் தர்மபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக தர்மபுரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இம்முறை குடிசன மதிப்பீடு செய்ய வரும் அலுவலர்கள், ஆய்வாளர்கள் மக்களின் கருத்துக்கு செவிப்படுக்காமல் அவர்கள் கருதும் விடயங்களை பதிவு செய்வதாக பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. விசேடமாக இன அடையாளம் தொடர்பில் இம்முறை புதிதாக உள்வாங்கப்பட்டுள்ள இந்திய தமிழர் அல்லது மலையக தமிழர் என்ற அடையாளத்தை பதிவதை தவிர்த்து வருவதாகவும் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்ற வண்ணம் உள்ளதாக மலையக மக்களின் உரிமையாளருக்கான செயற்பாட்டாளர் வீரசிங்கம் தெரிவித்தார்.